ஓம் நமச்சிவாய. ஆலயங்களில் பள்ளியறை பூஜை என்று ஒன்று இரவு நடைபெறும். இந்த பள்ளியறை பூஜை பார்ப்பது மிகவும் விசேஷம், சிறப்பு. இந்த பள்ளியறை பூஜை எதற்காக செய்யப்படுகிறது? ஆலயங்களில் செய்யப்படும் வழிபாட்டு முறை ஒவ்வொன்றும் இவ்வுலகில் இருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்மை பயக்கக்கூடியதாகும். அது மட்டுமின்றி இயற்கை என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களும் எப்படி இருந்தால் இந்த உலகம் நன்மை அடையுமோ அதற்கேற்ப அவை ஐந்தும் ஒரு நிலையில் சமநிலையில் இயங்கச் செய்வதும் இந்த வழிபாடுகளின் முக்கிய நோக்கமாகும். அந்த வகையில் ஆலயங்களில் செய்யப்படும் வழிபாடுகளில் ஒன்றுதான் பள்ளியறை பூஜை. பள்ளியறை பூஜையை சயனாலய பூஜை என்று ஆகமங்கள் கூறுகின்றன. பொதுவாக சயனம் என்றால் உறங்குதல் என்று பொருள் கொள்வோம். அந்த வகையில் பள்ளியறை எனில் உறங்கும் இடம் என்றே கருதுவோம். ஆனால் பள்ளியறை பூஜையை குறித்து பார்க்கும்போது உறங்குதல் என்று பொருள் கொள்ளாமல் ஒடுங்குதல் என்றே பார்க்க வேண்டும். ஆன்மா ஒடுங்கக்கூடிய இடம். ஆலயத்தில் பள்ளியறை சிவனும் சக்தியும் இணைந்து இருக்கும் இடமாக பார்க்கப்படுகிறது. இங்கு சிவன் மற்றும் சக்தியை ஆண் பெண் என்று பார்க்கக்கூடாது. சிவனை உலகை நடத்தும் கர்த்தாவாகவும் அவருக்கு உரிய ஆற்றலை தரும் சக்தியாக அம்பிகையையும் பார்க்க வேண்டும். அப்போதுதான் இந்த பூஜையின் முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். பள்ளியறை பூஜை என்பது ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு வழக்கப்படி செய்யப்படுகிறது. சில ஆலயங்களில் சுவாமியை அவருடைய பாதங்களில் ஆவாகனம் செய்து அவரை அம்பாளின் இருப்பிடத்துக்கு அழைத்து சென்று சிவனும் சக்தியும் ஒன்றாக இருப்பது போல பாவித்து உபசரிப்புகள் நடைபெறும். மறுநாள் காலையில் பூஜை ஆரம்பிக்கும் முன் மறுபடியும் சிவபெருமானை அங்கிருந்து அழைத்து வந்து அவர் சந்நிதியில் சேர்ப்பது ஒரு வழக்கம்.
சில ஆலயங்களில் இந்த வழக்கத்தில் மாறுதல் இருக்கலாம். ஆனால் தத்துவம் ஒன்றுதான். சிவனும் சக்தியும் ஒன்றாக இருத்தல் என்பது இவ்வுலகம் நன்றாக இருக்க இயங்க வேண்டும் என்பதற்காகவே என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து பள்ளியறை பூஜையை முறைப்படி வழிபட்டு சிறப்படைவோமாக. ஓம் நமச்சிவாய்.